நாட்டு குதிரை போடக்கூடிய வண்டி ஜாமான் ரெண்டும் விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரத்தையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நாட்டு குதிரை போடக்கூடிய சைக்கிள் தட்டா இது பார்த்தீங்கன்னா வண்டியெலாம் நல்லா கண்டிஷனில் இருக்குது. இதனுடைய அச்சு மட்டும்தான் வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க. அதாவது இது பானை அச்சுலேயும் இல்லை, நேர் அச்சுலேயும் இல்லை. இந்த அச்சை ஒரு ஒரு விதமாக வளைச்சிருப்பாங்க. இது ஓனாக செஞ்சுருக்கிறது. மற்றபடி எல்லாமே பார்த்திங்கன்னா வண்டி கண்டிஷனாக இருக்குது. இது பழைய வண்டி விற்பனைக்கு வந்திருக்கு. இது பாருங்கள் ஜாமான். அதான் நாட்டு குதிரைக்கு ஒரு 47 வரைக்கும் 8 வரைக்கும் கூட போட்டுக்கலாம். நாட்டு குதிரைக்கு போடக்கூடிய ஜாமான் நல்லா தரமாக இருக்குது. அதாவது வண்டியும் நல்லா இருக்குது, ஜாமாவும் நல்லா இருக்குது. இது ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குது. இருக்கிறது சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குது. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது 23,000 ரூபா சொல்கிறாரு. வேணுங்கிறவங்க என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம். மீண்டும் அதில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.